கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். இன்னும் ஒரு புதிய நாளிலே உங்கள் அனைவரையும் காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமன்னாக்கு வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டு அவர் வசனத்தை தியானித்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதே போல் இந்த நாளிலும் ஆண்டவன் வார்த்தை கேட்க நாம் இங்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். நமக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஆண்டவன் வார்த்தை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் அவரின் வார்த்தையை கேட்டு இன்று ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம்.
பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவருக்கு மகிமையுண்டாவதாக. ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த தியான வேளையில உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நாம் இணைந்து தேவ சமூகத்தில் காத்திருந்து ஆண்டு வார்த்தைகளை தியானிக்கும் போது தேவ பிரசன்னத்தை உணரலாம். தேவ மகிமை நம்ம வெளிப்படும். ஜெபத்தோடு நீங்க இந்த தியானத்தில் கலந்து கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களோடு பேசுவார், உங்கள் விசுவாசத்தை உறுதிப்படுத்துவார், உங்களுடைய தேவைகளை சந்திப்பார் என்ற நம்பிக்கையோடு இதில் கலந்து கொள்ளுங்கள். இன்று தியானிக்கும்படியாக நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் தொண்ணூறாம் சங்கீதம் பனிரெண்டாம் வசனம். சங்கீதம் தொண்ணூறு வசனம் பனிரெண்டு. நாங்கள் ஞான இருதயம் உள்ளவர்களாகும்படி எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும். ஜெபம் செய்வோம். எல்லா துதிகளுக்கும் பாத்திரமாயிருக்கின்ற எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளை தியானிக்கிற இந்த நேரம் எங்களுக்கு ஆசீர்வாதத்தின் நேரமாக மாற்றுங்க, மனமகிழ்ச்சி நேரமாக மாற்றுங்க. ஆண்டவரே, இந்த தியான வேலை எங்களை ரட்சிப்புக்கு நேராய் நடத்தட்டும், எங்களை விடுதலைக்கு நேராய் நடத்தட்டும். ஆண்டவரே, எங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் வழியை அமைத்து தாரட்டும். ஐயா, எங்களோடு பேசும் ஆண்டவரே, உம்முடைய கரங்களை எங்களை ஒப்பு கொடுக்கிறேன். இந்த தியான நேரம் முழுவதையும் கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் தான் நாமத்தினாலே செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நாமத்துக்கு மகிமை உண்டாகும்படி கிறிஸ்துவ கீர்த்தனையில ஆறாவது கீர்த்தனை சீர்மிகு வான்புவி தேவா ஸ்தோத்திரம் என்ற பாடலை பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம்.
சீர்மிகு வான் புவி தேவா ஸ்தோத்திரம், சிருஷ்டிப்பு யாவையும் படைத்தாய் ஸ்தோத்திரம், ஏர்குணனே ஸ்தோத்திரம், அடியாரை கிறங்கிடுவாய் சோத்ரம் மனேசா. நேர்மிகு அருள் திரு அன்பாய் சோத்ரம் நித்தமும் உமக்கடியார்களின் சோத்திரம் ஆர்மனடே சோத்திரம் உனது அன்பினுக்கே சோத்திரம் மனேசா. ஜீவன் சுகம் பலன் யாவுக்கும் ஸ்தோத்திரம் தினம் தினம் அருள் நன்மைக்காகவும் ஸ்தோத்திரம் ஆவலுடன் ஸ்தோத்திரம் உனது அன்பினுக்கே ஸ்தோத்திரம் மனேசா. ஆத்தும நன்மைகட்காகவும் ஸ்தோத்திரம் அதிசய நடத்துதற்காகவும் ஸ்தோத்திரம் சாற்றுகிறோம் ஸ்தோத்திரம் உனது தகும் அன்புக்கே ஸ்தோத்திரம் மனேசா. மாறா பூரண நேசா ஸ்தோத்திரம் மகிழோடு ஜபமொழி மாலையின் ஸ்தோத்திரம் தாராய் துணை ஸ்தோத்திரம் இந்த தருணமே கொடு ஸ்தோத்திரம் மனேசா. சீர்மிகுவான் புவி தேவா ஸ்தோத்திரம் சிருஷ்டிப்பு யாவையும் படைத்தாய் ஸ்தோத்திரம் ஏகுணனே ஸ்தோத்திரம் அடியார் கிறங்கிடுவாய் ஸ்தோத்திரம் மனேசா.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய நாமத்தில் ஸ்தோத்திரம். இந்த மோசே இந்த சங்கீதத்தை எழுதியதாக சங்கீதக்காரன் சங்கீதம் பதிவு பண்ணியிருக்கிறது. இது மோசேயினுடைய ஜெபம். ஆண்டவர் நோக்கி இது முழுமையாய் படித்தோம் என்றால் அதில் ஜெபம், ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறார். ஏனென்றால் இஸ்ரவேல் மக்கள் வணங்கா கழுத்துள்ள மக்கள், அவர்களை மிக சிரமத்தின் மத்தியில் நடத்தி கொண்டு வருகிறார். அது நடத்தி வருவது மிக கடினம். ஒவ்வொரு முறை அவர்களை நடத்தி வரும் பொழுதெல்லாம் அவர் பல நிலையில பாதிக்கப்பட்டவர். அதனால தான் இந்த ஜபத்தை பதிவு எழுதியிருக்கிறாரு. அதில் இன்று நாம கர்த்தருடைய நாம ஸ்தோத்திரம் பனிரெண்டாம் வசனத்தில் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பிக்கின்ற இந்த வார்த்தை, நாங்க ஞான இருதயம் உள்ளவர்களாகும்படி எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும் என்று கேட்கிறோம். ஜனங்களுக்காக ஆண்டவருடைய சமூகத்தில் விண்ணப்பிக்கிறோம், எங்களுக்கு போதியும், டீச்சர்ஸ், எங்களை போதித்து பாரு, போதிங்கப்பா, டீச்சர்ஸ், எங்களுக்கு சொல்லித்தாங்க, எங்களுக்கு தெரியல என்பதை மோசே ஆண்டவர் நோக்கி விண்ணப்பிக்கிறார். யாத்திராகம புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் முதல் எட்டு வசனம் வரைக்கும் வாசித்தோம் என்றால், ஆண்டவர் மோசேவை அழைப்பிக்கும்படி எகிப்தில் இருக்கிற ஜனங்களை விடுவிக்கிறதற்கு அவனுக்கு அந்த அழைப்பை கொடுக்கும் போது ஒரு தரிசனத்தை கொடுத்தார். அதுல அந்த தரிசனத்தின் வேளையில ஆண்டவருக்கு சாக்கு போக்கு சொல்லுகிறார், என்னால முடியாது, நான் இந்த காரியங்களை செய்வதற்கு தகுதியற்றவன், நான் பலவீனன் என்று சொல்லி அந்த பொறுப்பை தட்டி கழிக்கணும்னு தான் நான் அவனை நினைக்கிறான். அதை விட்டு விலகணும் என்பதுதான் அவனுடைய நோக்கம். என்றால் இதை இதற்கு தெரிந்த இதற்கு இதற்கு இந்த ஜனங்களை நடத்துவதற்கு ஏற்ற ஞானம் எனக்கு இல்லை என்பதை உணர்ந்து ஆண்டவரிடத்துல விண்ணப்பிக்கிறான். எனக்கு அந்த பொறுமை இல்லை, என்னால் முடியாது என்பதை தெளிவுபடுத்துகிறார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் ஆண்டவருடைய சமூகத்தில் தன் பலவீனங்கள், தன் இயலாமையை அறிக்கையிடுகிற ஒரு மனுஷன். இன்னைக்கு எல்லா நிலையிலும் தகுதியற்றவராக இருக்கிற நாம் தகுதி உள்ளவர்களாக்கிக் கொள்ள வேண்டும் என்று பிரயாசப்படுகிறோம். அதற்கு ஆட்களை பிடிக்கிறோம், அதற்கு பணம் இருந்தா போதும்னு நினைக்கிறோம். எப்படியாச்சும் வாழ்க்கையில முன்னேற வேண்டும், அந்த முதல் இடத்திற்கு வந்துடணும், அந்த பரிசை நான் பெற்றுவிட வேண்டும், எப்படியாச்சும் அந்த வேலை எனக்கு கிடைத்து விட வேண்டும். பல நிலைகளில குறுக்கு வழிகளை ஓட பிரயாசப்படுறையா. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நான் யார், எந்த சூழ, என்னுடைய நிலை என்ன, என்னுடைய தகுதி என்ன என்பதை உணராமலேயே இருக்கிறோம். இங்க தா மோசே அழகா ஒரு பாடத்தை நமக்கு வைத்திருக்கிறார். தன் தகுதியற்றவன், பலவீனமானவன்.
எனக்கு எனக்கு ஞானத்தை தாங்க. அழகா போதும். ஞான இருதயம் உள்ளவர்களாகும்படி எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதியும். ஞானமற்றவன் பொறுமையும் அற்றவன். இவன் ஒரு முடிவு எடுக்கிறான். நான் தகுதியற்றவன் என்பதை ஆண்டவர் அறிக்கையிடுகிற மோசே, என்னால் நிதானிக்க தெரியல, முடிவு எடுக்க தெரியல. யாத்திராகம புஸ்தகம் இரண்டாம் அதிகாரத்துல மோசே பார்வோன் குமாரத்தின் மூலமாய் வளர்க்கப்படுகிற ஒரு அனுபவம். சகல வசதிகளோடு வளர்ந்தவன். நாற்பது ஆண்டு காலம் அவனுக்குள்ள ஒரு அரண்மனை வாழ்வு இருந்தது. ஒரு ராஜாக்குரிய வசதிகள் அவன் பெற்றிருந்தான், அதிகாரம் பெற்றிருந்தான். அவன் நினைத்ததெல்லாம் செய்ய முடியும், செய்யலாம் என்ற ஒரு முடிவுக்கு வந்தவன். யாத்திராகமம் இரண்டாம் அதிகாரத்துல எபிரேயன் அடிபடுகிறான், எகிப்தினால் அடித்து கொல்லப்படுகிறான், துன்புறுத்தப்படுகிறான் என்பதை பார்த்த உடனே எபிரேயனுக்கு உதவி செய்ய வேண்டும், எபிரேயர்களை காப்பாற்ற வேண்டும். துரிதமாய் முடிவெடுத்து எகிப்தினை அடிக்கிறான், அவன் செத்து போகிறான், அவனை புதைத்து விடுகிறான். அடுத்த நாள் இரண்டு எபிரேயர்கள் சண்டை போடுகிறார்களாம். அவர்களை போய் சமாதானப்படுத்துறார். நம்மெல்லாம் சகோதரர்ப்பா, நீங்க ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க என்று சொன்னால், எங்களுக்கு மேல நீங்க அதிகாரத்தை அதிகாரியா உன்னை வச்சது யாரு? அவர்கள் நீ ஏற்கனவே நேற்று தினத்தில் செய்தது தவறு, அதிகாரத்தை கையில் எடுத்து எகிப்தியனை நீ கொன்று போட்டாய், இப்போது யாரை கொல்ல வந்தாய் என்று சொல்லுகிற அளவுக்கு துணிந்து போன ஜனங்களை பார்த்து பயந்து ஓடினவன். பொறுமைய பொறுமையாய் காரியங்களை செய்ய முடியல. அதாவது ஆண்டவர் அழைப்பை கொடுக்கும்பொழுது, அப்பா நான் ஞானம் எனக்கு இருதயம் எனக்கு இல்லை, எனக்கு இந்த பொறுமை இல்லை, நிதானம் இல்லை, முடிவெடுக்க தெரியலப்பா என்பதை ஒற்றுக்கொள்ளுகிறான். தன்னுடைய பயணத்துல இந்த அனுபவங்களை எல்லாம் நினைத்து நினைத்து உடைந்து போயிருக்கிற மோசே ஆண்டவரிடத்துல விண்ணப்பம் பண்றான், இன்னும் எனக்கு ஞானம் வேணும், ஞான இருதயத்தை தாங்க.
என்பதை உணர்ந்து ஆண்டவர் சமூகத்தை விண்ணப்பிக்கிறார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, படித்திருக்கலாம், வேலை இருக்கலாம், நல்ல ஒரு குடும்பம் அமைந்திருக்கலாம், ஸ்தோத்திரம். ஆனால் நீங்கள் ஆண்டவருக்கு பிரியமானவர்களாக இருக்கிறீர்களா? ஆண்டவரை பிரியப்படுத்துகிறவர்களாக இருக்கிறீர்களா? ஆண்டவருடைய காரியங்களை செய்வதற்கு நீங்கள் தகுதியுள்ளவர்களாக இருக்கிறீர்களா? படிச்சதே போதும், வேலைக்கு சேர்ந்து குடும்பமாக அமைந்ததே போதும், இன்னும் கொஞ்சம் காலம் வாழ்ந்துட்டு போயிடலாம் என்பது நினைச்சு வாழ்ந்துன்னு இருக்கிறீங்களா? ஆண்டவருடைய நாளில பரிதாபமாய் நிற்க வேண்டியதாக இருக்கும். ஆண்டவருடைய நாளில நான் உங்களை அறியேன் என்று சொல்லி ஆண்டவர் உங்களை புறக்கணிக்கிறவராயிருப்பார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த தியான வேளையில உங்களை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்கள். ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஆண்டவருக்கு தேவை. அதனாலதான் இந்த வார்த்தை ஆண்டவர் இன்று தியானிக்கும்படியா நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆண்டவருடைய நாளில நாம் ஆண்டவரை மகிமைப்படுத்துகின்றவர்களாக, ஆண்டவருடைய ராஜ்யத்திற்கு உரியவர்களாய் இருக்கணும் என்பதுதான் ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு. மோசே தேவ சமூகத்துல தன்னை தாழ்த்தி, எனக்கு போதியம் ஆண்டவரே, நான் ஞான இருதயம் உள்ளவர்களாகும்படி என்று எழுதுகிறார். எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை தாங்கன்றார். எனக்கு இந்த உலகத்துல ஞானமாய் நடக்க ஞானம் அவசியம். வேதவசனம் சொல்லுகிறது, நீதிமொழி புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று சொல்லப்பட்டது. ஆண்டவருக்கு பயந்து நடக்கிற ஒரு அனுபவம் தேவை. ஆண்டவருக்கு பயந்து நீங்கள் நடப்பீர்கள் என்று சொன்னால் ஆண்டவர் உங்களுடைய காரியங்களை ஜெயமா மாற்றுவார். ஒரு வாழ்க்கையில விளக்கேற்றி வைப்பார். ஒரு நன்மையும் குறைபடாது. ஆண்டவருடைய கிருபை உங்களை நடத்தும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆண்டவர் ஞானத்தை நீங்கள் ஆண்டவருடைய ஞானத்தை பெற்றவர்களாய் படிக்கிறதுல, வேலை செய்யறதுல, குடும்பம் நடத்துவதில், இந்த உலக பிரமாண வாழ்வுல ஞானமா நடக்கும். ஆண்டவருடைய நாமம் தரிக்கப்பட்ட நீங்கள் ஒரு நாளும் இந்த சமூகத்துல ஆண்டவருடைய நாமத்தை வீணில வழங்கக்கூடாது. ஆண்டவருடைய நாமத்தை தூஷிக்கிறவர்களாக நீங்க மாறிட விடக்கூடாது.
ஏனென்றால் இந்த காலங்கள் அப்படிப்பட்ட காலத்தை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஞானமாய் பேசணும், ஞானமாய் நடக்கணும். மோசே ஆண்டவரத்துல கேட்கிற ஞான இருதயத்தை தாங்கப்பான், ஞான இருதயத்தை பெற்றுக்கொள்ளும்படிக்கு எனக்கு போதியும். பவுலடிகளார் எபேசிய சபைக்கு எழுதும் போதும் இப்படிதான் சொல்றார். எபேசிய சபைக்கு எழுதும்போது அந்த நிருபத்தில் எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல, நாட்கள் பொல்லாதவைகள் ஆனபடினால் காலத்தை பிரயோஜனப்படுத்திங்க என்று எழுதுறார். நாட்கள் பொல்லாதவைகள் ஆனபடினால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். காலம் அப்படி இருக்கிறது. ஞானமா நடக்கணும். எப்பொழுது நம்மை துக்கப்படுத்தலாம், நம்மை கொண்டு வைத்து ஆண்டவரை துக்கப்படுத்தலாம், ஆண்டவரை நாமத்தை வீணிலே வழங்கலாம், தூஷிக்கலாம் என்பதுதான் இந்த உலகம் எதிர்பார்த்து காத்திருக்கிறது. நாட்கள் பொல்லாதவைகள். கொலோசெ சபைக்கு பவுலடிகளார் எழுதுகிற நிருபத்தில் கொலோசெயர் நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல, புறம்பே இருக்கிறவர்களுக்கு முன்பாக ஞானமாய் நடந்து காலத்தை பிரயோஜனப்படுத்திங்கன்னு எழுதுறார். புறம்பே இருக்கிறவர்கள், ஆண்டவருடைய காணி ஆட்சிக்கு வெளியே இருக்கிறவர்கள், இயேசுவை அறிந்து அறியாதவர்கள், அறிந்தும் அறியாதவர்களைப் போல நடக்கிறவர்கள், வாழ்கிறவர்கள், அவர்களுக்கு முன்பாக நாம ஞானமா நடக்கணும். ஆண்டவருடைய நாமம் தரிக்கப்பட்ட நீங்கள் படிக்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல, வாழ்கின்ற இடத்துல ஞானமா நடக்க பழகிக்குங்க. மோசே ஆறு லட்சம் இஸ்ரவேல் மக்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு எடுத்து அவரை நடத்தி வருகின்ற காலம் பல அனுபவங்களை பெற்றதுனால இந்த ஜனங்கள், சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், பெரியோர்கள் ஒவ்வொருவரையும் எப்படி நடத்தணும் தெரியல. அவர்கள் முறுமுறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவரை எதிர்கொண்டு எதிர்கொள்கிறார்கள், எதிர்க்க ஆரம்பித்து விட்டார்கள். ஏன் எங்களை எகிப்திலிருந்து விடுவித்து நடத்தினீர் என்பதை கேட்கிற அளவுக்கு அவர்கள் துணிந்து போனவர்கள். ஆண்டவர் பல முறை அவர்களை அழிக்கணும்னு நினைக்கும் பொழுது அந்த முடிவுக்கு குறுக்க நின்று, தயவாய் மன்னிங்க, இந்த ஜனங்களை மன்னிங்க, அழிக்க வேண்டாம் என்று சொல்லி பரிந்து பேசினவர் மோசே. அவரே நிதானத்தை இழந்து இந்த ஜனங்களை நடத்துவதற்கு பொறுமை இல்லப்பா, எனக்கு ஞான இருதயத்தை தாங்க.
இந்த ஜனங்களுக்கு தெளிவுபடுத்தணும். வாழ்கிற வாழ்க்கை கொஞ்ச காலம் தானே, அவைகளை புரிந்து இந்த ஜனங்கள் நடக்கணுமே. அதை எடுத்து சொல்வதற்கு எனக்கு போதனை தாங்க, என்னை போதித்து நடத்துங்கன்னு சொல்லி ஆண்டவர்கள் கேட்கிறார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இன்னும் உன் மனைவியின் இடத்துல எப்படி பேசணும்னு தெரியல, எப்படி உன் மனைவியை நடத்தணும்னு தெரியல. திருமண திருமணமாய் பல ஆண்டுகளை நீங்கள் கடந்து போனீர்கள். பத்து வருஷம் ஆச்சு, இருபது வருடங்கள் ஆனது. ஐம்பதாவது அனிவர்சரி கூட நீங்க கொண்டாடி இருக்கலாம். உன் கணவனை புரிந்து கொள்ள முடியலையே. வாழ்கிற கொஞ்ச கால வாழ்வு, கணவன் மனைவி அந்த உறவை விட்டுட்டீங்களே. திருமணமாய் பத்து நாள் தான் ஆச்சு, ஒரு மாசம் கூட ஆகலையே. அதற்குள்ள மனதாங்கள், அதற்குள்ள வேறுபாடு, கருத்துக்கள், கருத்து வேறுபாடு வந்து ஒருவரை ஒருவர் புறங்கூறி வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. நிறுத்துங்க, ஆண்டவரை தேடுங்க. பெற்றோர், பிள்ளைகள், சகோதர சகோதரிகள் ஒருவரை ஒருவர் சார்ந்து ஒருவர் ஒருவர் இணைந்து குடும்ப வாழ்வு தேவை. குடும்பமா ஆண்டவரை மகிமைப்படுத்த அவசியம். ஆண்டவருடைய ராஜ்யத்தில் நாம் குடும்பம் குடும்பமாய் தேவ சமூகத்தில் நாம் இருக்க வேண்டியவர்கள், அழைப்பு அழைப்பு பெற்றவர்கள். ஸ்தோத்திரம். நீங்கள் உங்களை ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுங்க. ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான் அன்பின் தகப்பனே, ஞான இருதயம் உள்ளவர்களாய் எங்கள் நாட்களை என்ன அறிவை எங்களுக்கு தாங்கப்பா. எங்களை போதியும், எங்களை நடத்துங்க. நான் உனக்கு போதித்து நடக்க வேண்டிய வழியை நடத்துவேன்னு சொன்னீங்களே. இந்த காலம் பொல்லாததா இருக்கிறது. உங்களுடைய பிள்ளைகள் ஒரு நாளும் இந்த உலகத்தை உலகத்தை சார்ந்த காரியங்களுக்கு அடிமைகளாயிடாத பிடிக்க உம்மை மகிமைப்படுத்துறவர்களாய் இருக்க உதவி செய்யும். உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறார். உங்களுடைய பிள்ளை தொடர்ந்து பேசுங்க. பிறந்த நாள் திருமண நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்துற பிள்ளைகளுக்காக சோதரம். கர்த்தர் ஆசீர்வதிங்க. தேவைகளை சந்திங்க, எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுங்க. உம்மை சார்ந்து கொள்ள, உம்மை பற்றிக் கொள்கிற அனுபவத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. இந்த வருடம் ஆசீர்வாதத்தின் ஆண்டா மாறட்டும். பலவீனத்தின் மத்தியிலும் வியாதியின் மத்தியிலும் இருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறார். நல்ல சுகத்தை ஆரோக்கியத்தார் வாழ்வில் ஏற்பட்டிருக்க எல்லா நெருக்கத்திலிருந்து உம்முடைய பிள்ளைகளை விடுவிப்பீராக.
கரம் பிடித்து நடத்துங்க. இந்த நாளின் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தலும் நம்மோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக.
ஆமென்.
ஆமென், ஆமென். God bless you.
கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஆண்டவரின் வார்த்தையை கேட்டோம், அவர் வசனத்தை தியானித்தோம். கேட்ட வசனங்கள், தியானித்த வார்த்தைகள், பாடின பாடல்கள் நம் வாழ்வில் இன்று ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த டிஸ்பிளேவில் தெரியும் அழைபேசியை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறார். மேலும் தினமன்னாவை நீங்கள் யூடியூப் சேனல் மூலியமாக தினமும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நாங்கள் Facebook கில் நேரடியாக பதிவு செய்கிறோம். உங்களுக்கு Facebook கில் நேரடியாக பார்க்க வேண்டுமென்றால் லிங்க் அதற்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் நேரடியாக பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். மறவாமல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவருக்கு தெரியப்படுத்துங்கள். God bless you all.